3, 2, 1.
டேய் மாப்பிள்ள அருண், என்னடா ஆளையே பார்க்க முடியல, இந்த ஊர்ல தான் இருக்கியா?
டேய் மாப்பிள்ள, இதை நான் கேட்கணும். நான் இந்த ஊர்ல தான் இருக்கேன். நீ தாண்டா ரொம்ப பிஸியா இருக்க. அதுவும் இல்லாமல் நீ பெங்களூர்ல ஒர்க் பண்ற.
அதான்டா, நான் பெங்களூர்லேருந்து வந்தேன்னே உன்னை பார்க்க வந்துட்டேன்.
பெங்களூர் போனதுல இருந்து ஆளே மாறிட்ட போலயே.
நான் பெங்களூர்ல இருக்கிறனால என்ன கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். ஆனால் நீங்கள் தான் சாரி இப்போ ரொம்ப மாறிட்டீங்களே.
அப்படி நான் என்னடா மாறி இருக்கேன்? என்னைக்கும் போல தானே இருக்கேன்.
இல்லையே, உன் ஃபேஸில் ஏதோ ஒரு தேஜஸ் தெரியுதே. என்னடா லவ் மேட்ரா?
இவனுக்கு எப்படி தெரியும் நம்ம லவ் மேட்ரு? அதுவும் இல்லாம தேஜஸா இருக்குன்னு வேற சொல்றான் ஃபேஸு. அப்படி நமக்கு எதுவும் தெரியலையே. சரி சமாளிப்போம்.
டேய் மாப்பிள்ள, என்னடா ஏதோ என்கிட்ட மறைக்கிற போலயே, எதுவாக இருந்தாலும் சொல்லு.
அப்படின்னா எதுவும் இல்லடா மச்சான், உன்கிட்ட சொல்லாமையா?
டேய் மாப்பிள்ள, நீ மறைக்கிறது நல்லாவே தெரியுது. ஆக்சுவலி நான் நேத்தே வந்துட்டேன் தெரியுமா? நேற்று UAE ரெஸ்டாரண்ட்டில் உன்னையும் உன் கூட ஒரு பொண்ணையும் பார்த்தேனே. இது எப்படிடா இல்லைன்னு சொல்ல முடியும் உன்னால? மாட்டிக்கிட்ட பங்கு.
பயபுள்ள எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் கேள்வியை கேட்குறான்.
ஏய், அப்போ நான் பார்த்தது நேற்று உண்மைதான். இருந்தாலும் ஒரு கன்ஃபர்மேஷனுக்காக தான் உன்னைய பார்த்து பேசலான்ட்டு வந்தேன். நீ சைலண்டாக இருக்கும்போதே தெரியுது அது கன்ஃபார்ம் தான் சொல்லிட்டு. யார் அந்த பிள்ளை சொல்லு. டேய் என்னடா அமைதியாகவே இருக்க? டேய் மாப்பிள்ள, உன்னை தான் கேட்குறேன், யார் அந்த பொண்ணு? நம்ம சம்பளம் கூட சொன்னா நீ யாரோ ஒரு பிள்ளைய 2 வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிடுச்சா அது?
நீ ரெஸ்டாரண்ட்ல பார்த்தல அந்த பொண்ணு தானே லவ் பண்ற பொண்ணு. ஆனா நீ சொன்னல 2 வருஷமா ஒருத்தி பின்னாடி சுத்தினேன்னு சொல்லிட்டு, அவ கிடையாது, அவளோட ஃப்ரெண்ட் இவ.
டேய் மாப்பிள்ள, நீ இப்போ சொன்னல ஒரு விஷயம், அது சொன்னதுக்கப்புறம் என் மண்டையில் ஒரு பாட்டு ஓடிட்டு இருக்குடா. அந்த லைனை மட்டும் பாடட்டா?
என்னடா கலாய்க்கிறியா?
உன்னை போய் கலாய்க்க முடியுமாடாருன்னு.
சரி பாடி தொலை.
இருடா, கொஞ்சம் தொண்டையை சரி பண்ணிட்டு பாடுறேன்.
ரொம்ப பில்டப்பா இருக்குதே.
ஒரு டாக்டர் பொண்ணு நோ சொன்னா நர்ஸு பொண்ணு காதலி கட்சி தவள் இங்கே உள்ளதடா. ஹோ ஹோ. எப்படிடா மாப்பிள்ள, கரெக்டாக சிங்க் ஆகுதா உனக்கு?
டே மாப்பிள்ள, உன் கண்ணை உனக்கு வேணும்னா கொஞ்சம் வாழை சுருட்டிக்கிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப வருஷம் கழிச்சு வேற பார்க்குறோம், பார்த்து இருந்துக்கோ. இன்னும் நீ மாறவே இல்லைடா கவினு.
டேய் மாப்பிள்ள, எப்படியோ ஒரு பொண்ணை செட் பண்ணிட்ட. அப்படியே எனக்கும் ஆளோட ஃப்ரெண்டு யாராவது இருந்தால் கரெக்ட் பண்ணி விடுவேன்.
ஏன்டா நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
டேய் மாப்பிள்ள, உன் ஆளுக்கு ஃப்ரெண்டு இருக்கான்னு மட்டும் சொல்லு, மற்ற விஷயத்த நான் பார்த்துக்கிறேன். ஒரு மாதம் நான் இங்கே தானே இருக்க போகிறேன், எப்படியாச்சும் ஒரு பொண்ணை செட் பண்ணிட்டு போயிடணும்டா.
ஏண்டா மாப்பிள்ள, பெங்களூர்ல இல்லாத பொண்ணுங்களாடா நம்ம ஊர்ல இருக்காங்க?
ஏண்டா மாப்பிள்ள, எந்த ஊரில் இருந்தாலும் நம்ம ஊர் நம்ம ஊர் தாண்டா. நம்ம ஊர் பொண்ணுங்க நம்ம ஊர் பொண்ணுங்க தாண்டா. அதெல்லாம் மாற்ற முடியாதுடா.
அப்போ ஒரு முடிவோட தான் வந்திருக்க. ஆல் the பெஸ்டா மச்சி.
எனிவே கங்க்ராட்ஸ்டா மாப்பிள்ள.
Thank you தேங்க்யூடா.
அப்புறம் சிஸ்டர் என்ன பண்ணுறாங்க?
இப்போ காலேஜ் தான், செகண்ட் இயர் படிக்கிறான்.
ஓ சூப்பர்டா சூப்பர்டா. அப்புறம் எப்போ இன்ட்ரோ கொடுக்க போகிற உன் ஆளை?
ம், நாளைக்கே.
அப்படியே ட்ரீட் வச்சிரு.
மாப்பிள்ள, உனக்கு இல்லாத ட்ரீட்டாடா? உனக்கும் சரி, நம்ம பசங்களுக்கும் சரி, சூப்பராக கிராண்டாக ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிடுறேன். அந்த அன்னைக்கு நான் பூஜாக்கு ப்ரப்போஸ் பண்ண போகிறேன்டா. இது வரைக்கும் யாரும் அப்படி ப்ரப்போஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த லெவலுக்கு நான் ஐடியா பண்ணி வச்சுருக்கேன். சீக்கிரமாகவே அதை நான் பண்ணுறேன்.
டேய் மாப்பிள்ள, நீ ப்ரப்போஸ் பண்ணுறியோ இல்லையோ, ஒரு மாதத்துக்குள்ளே அந்த பார்ட்டியை மட்டும் ரெடி பண்ணிடு.
ம், உன் விஷயத்தில் நீ கரெக்டாக தான்டா இருக்கிற.
மாப்பிள்ள, இப்படிலாம் இருந்தால் தான்டா இந்த காலத்தில் பொழைக்க முடியும். நீ பொழைக்க தெரியாதவனா இருக்கியே.
அட்டிங்.
சரிடா சரிடா, கோவப்படாத கோவப்படாத.
சரி கிளம்பலாம்டா, ஆல்ரெடி 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
ம் சரிடா மாப்பிள்ள.
ஏண்டி, டைம் இப்போ என்னன்னு உனக்கு தெரியுமா? உனக்கு தூக்கம் வரலன்னா என்னை ஏண்டி போட்டு டார்ச்சர் பண்ணுற? அதுவும் டீ எல்லாம் போட்டு கொடுத்து உட்கார வச்சிருக்கியே, என்னடி நீ? நான் தூங்காத போது நீ எப்படி தூங்கலாம்? உனக்கு தூக்கம் வரலன்னா அதுக்கு நான் என்னடி பண்ணுறது? எங்கள் வீட்டில் எல்லாருமே ஊருக்கு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்கே தூங்கலான்ட்டு வந்தா இவ சுத்தமாக தூங்க விட மாட்டாளே. இந்த லவ் பண்ணுறவங்க கூட மட்டும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கவே கூடாதுப்பா. சுதா, சொல்லி தொலை என்ன? ஏன்டி இப்படி கோவப்படுற? அப்புறம் டைம் என்ன ஆகுது? இந்த நேரத்துக்கு எழுப்பி தூங்க விடாம ஒரு பிள்ளைய இவ்வளோ டார்ச்சர் பண்ணுறியே, கோவப்படாம என்னடி பண்ண சொல்கிற? அதை விடுடி, இதெல்லாம் ஒரு மேட்ரா? இன்னைக்கு தூங்காட்டி நாளைக்கு நல்லா சேர்த்து தூங்கிக்கோ, அவ்வளோதான். எனக்கு ஒரு ஐடியா கொடு. நெக்ஸ்ட் வீக் வந்துட்டு அருணுக்கு பர்த்டே வருது, சூப்பராக சர்ப்ரைஸ் பண்ணணும். என்ன பண்ணலாம் சொல்லுடி. எனக்கு தூக்கம்லாம் ஒரு பிரச்சனையாக தெரியாது, ஆனால் எனக்கு அதுதான் பெரிய பிரச்சனையே. சொல்லுடி. எம்மாடியோ, இந்த லவ் பண்ணுறவங்க கூட மட்டும் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிட்டோம். நீங்கள் யோசிக்கிறீங்களோ இல்லையோ, அதுக்கு மேலே நாங்கள் தான் யோசிக்கணும் போல். உங்களுக்காக நாங்கள் யோசிச்சு யோசிச்சு மண்டையில் இருக்க முடியெல்லாம் கொட்டி சொட்டையாயிரோண்டி. நீ சொல்கிறது என்னமோ கரெக்ட் தான், ஆனால் இது வரைக்கும் உனக்கு முடி கொட்டலை தானே? நீ சொட்டையாயிர வரைக்கும் யோசிடி, நான் வெயிட் பண்ணுறேன்.
அப்போ எனக்கு முடியெல்லாம் கொட்டி சொட்டையானாலும் உனக்கு பரவாயில்ல, உனக்கு தேவை அந்த ஐடியா, அப்படிதானே? அதே தான் அதே தான். எடு அந்த விளக்கு மாற. ஐயோ வேணாண்டி வேணாம். இப்போ ஒழுங்கு மரியாதையா தூங்குறியா இல்லை மண்டையை போட்டு உடைக்கவா? ஆ நான் தூங்குறேன் தூங்குறேன். அது 10 நிமிஷம் தான் டைம் உனக்கு. அதுக்குள்ளே நீ தூங்கலை அம்மாவை கூப்பிட்டுட்டு வந்துடுவேன் பார்த்துக்கோ. போடி, என் அருணை நான் ட்ரீமில் மீட் பண்ணிக்கிறேன்.
உனக்கு பிடிச்ச மாதிரி பைக் ரைட் தான் கூட்டிகிட்டு போயிருக்கேன். எனக்கு எதுவும் ஸ்பெஷலாக தந்தால் நல்லாயிருக்கும்.
அதான் உங்களுக்கு ஸ்பெஷலாக காஃபி வாங்கி கொடுத்துருக்கேன்ல, குடிங்க.
எது இந்த காஃபி எனக்கு நீ வாங்கி கொடுத்துருக்க ஸ்பெஷலாக? அப்போது அவ்வளோதானா?
வேறு பஜ்ஜி போண்டா பப்ஸு அது மாதிரி சாப்பிட்றீங்களா? ஆனால் இந்த டைமில் கிடைக்குமான்னு தெரியலையே. மதுரை சைடாக இருந்தால் கூட புரோட்டா வாங்கி சாப்பிட்லாம் இந்த டைமில். மிட் நைட்டில் இப்போ பிரியாணிலாம் போடுறாங்கல்ல, அது வேணால் வாங்கி தரட்டா உங்களுக்கு ஸ்பெஷலாக? அது ஓகேவா?
ஆனால் தாயே, நான் உன்கிட்ட எதிர்பார்த்த ஸ்பெஷலே வேறு. ஆனால் நீ உன் மண்டையில் புரிஞ்சுக்கிட்ட விதம் இருக்கே, ரொம்ப கஷ்டண்டி உன்னை வச்சுக்கிட்டு. ஆனால் எனக்கு போதுமா அந்த குளிருக்கு காஃபியே, வேற எதுவும் வேண்டாம்.
பேபி என்ன ஸ்பெஷல் சொல்லுங்க.
ஒரு ஸ்பெஷல் இல்லைம்மா.
என்ன கலாய்க்கிறீங்களா?
இல்லையே, உங்களை போய் கலாய்க்க முடியுமா?
போங்க பேபி, உங்களுக்கு எப்பவுமே விளையாட்டு தான்.
யாரு நான் விளையாடுறேன்? நல்லா இருக்குடி உங்களோட நியாயம்.
<laughs>
சிரிக்காத சிரிக்காத, சிரிச்சே மயக்கிடுவேன்.
போங்க பேபி.
உனக்கு என்ன, நான் இப்போ போகணும். சரி பாய், நீ வீட்டுக்கு போ.
ஆ அப்புறம் யார் என்ன ட்ராப் பண்ணுவா?
நீ தான் போங்க பேபின்னு சொன்ன, அப்புறம் கிளம்ப தானே முடியும்.
சாரி பேபி, கோவப்படாதீங்க.
சரி ஒழுங்கா அந்த காஃபியை குடி, ஆறி போயிடுச்சு.
ம் சரி, நீங்களும் தான்.
என்ன விஷால் மாதிரி இருக்கு? ஓ, இவ தான் அந்த பட்டாசா? அப்படி என்கிட்ட இல்லாதது அவகிட்ட என்ன இருக்கு? இவளை போய் லவ் பண்ணிட்டு இருக்கான். இவனுக்கு டேஸ்டே இல்லாமல் போச்சே. அதுவும் இந்த டைமில் காஃபி குடிச்சிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். நான் அன்னைக்கு லாங் டிரைவ் கூட்டிகிட்டு போகணுன்னு சொன்னேன், என்னை கூட்டிகிட்டு போக முடியல. ஆனால் அவளை கூட்டிகிட்டு இவ்வளோ தூரம் வந்து காஃபி குடிச்சிட்ருக்கீங்களா? என்ஜாய் பண்ணிக்கோ, என்ஜாய் பண்ணிக்கோ விஷால். கொஞ்ச நாள் தான், சீக்கிரமாகவே என்னை மட்டும் சுற்றி வர வைக்கிறேன். இந்த ஸ்ரீ யாருன்னு சீக்கிரமாக உனக்கு புரிய வைக்கிறேன் விஷால்.
அம்மாவுக்கு வேற இன்னும் உடம்பு சரியில்லாமல் இருக்குது. இன்னைக்காச்சும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் வேலையை முடிச்சுட்டு. சரி, காஃபியை போட்டாச்சுல, எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம்.
காலிக்கிட்ட அன்னைக்கு பேசினது தான். அதுக்கப்புறம் ஒரு மெசேஜ் கூட பண்ணலை, அவளும் பண்ணலை. எப்படி அவகிட்ட நான் லவ் ப்ரப்போஸ் பண்ணி அவள் ஓகே சொல்லி மேரேஜ் பண்ணி எங்கள் ரெண்டு குடும்பம் சேர்றது? டேய் சரவணா, இது நடக்குமா? இல்லை கடவுள் வேற எதுவும் பிளான் பண்ணுறாரோ?
இங்கே தான் இருக்கியா?
ஓய், என்ன நீயா?
ஆமாம், நான் தான் மீனாட்சி.
ம், சொல்லு மீனாட்சி.
காஃபி எடுத்துகிட்டு வந்தேன், குடிங்க.
என்ன இன்னைக்கு மரியாதைலாம் பயங்கரமாக இருக்கு? வாயா போயான்னு தானே சொல்லிட்டு இருப்ப.
இப்படியும் பேசுவேன் இப்படியும் பேசுவேன், என்னோட மூடை பொறுத்து.
நீ எப்படி வேணா கூப்பிட்டுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காஃபியை கொடு.
ம், இந்தாயா.
அதானே, நீயாவது மரியாதையாக கூப்பிடுறதாவது.
காலையில் சாப்பிட்றதுக்கு பூரி செஞ்சு வச்சிருக்கேன், உனக்கு அது ஓகே தானே?
என்ன பண்ணுறது, சிவகாமி ஆண்டி வர வரைக்கும் நீ செய்கிறதானே சாப்பிட்டாகணும். எதுனாலும் பரவாயில்லம்மா, நான் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். இருந்தாலும் உங்கள் அம்மா அளவுக்குலாம் நீ சமைக்கலை, ஏதோ ஓகே.
என்னையா இது புகழ்ச்சியா இல்லை இகழ்ச்சியா?
எதுனாலும் எடுத்துக்கலாம், உன்னோட விருப்பம்தான். இருந்தாலும் ஓகே, நல்லதாக சமைக்கிறேன்.
ஐயாம்மா.
ஏ மீனாட்சி, ஐயோ மயக்கம் வேற போட்டுட்டா. மீனாட்சி, மீனாட்சி.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போகிறதுக்கு மோட்டிவாக இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.